விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகிலேயே அதிக செலவை ஏற்படுத்தும் இரண்டு நகரங்கள் தொடர்பில் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். செலவு என்பது நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற பொருட்களில் இருந்து சேவைகள் வரை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு விடயமே செலவு எனப்படுகிறது. இந்த அடிப்படையில் சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய ஜூரிச் ஆகிய இரண்டு நகரங்களே உலகின் அதிக செலவு மிக்க நகரங்கள் என்று ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவா, அமெரிக்காவினுடைய நியூயார்க் மற்றும் ஹாங்காங் ஆகிய நகரங்கள் இருக்கின்றன. இந்த ஆய்வு அறிக்கையை எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் என்ற அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த நகரங்களில் சராசரியாக வருடம் ஒன்றுக்கு 7.4% அளவு பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை அதிகரிக்கிறது. இந்த ஆய்வறிக்கையை கடந்த 11 ஆண்டுகளாக எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அமைப்பு வெளியிட்டு வருகின்றது. இதில் 9 முறை அதிக செலவுமிக்க நகரம் என்ற பிரிவில் சிங்கப்பூர் நகரம் முதலிடத்தை பிடித்ததையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தலாம். அன்றாடம் பாவிக்கின்ற பொருட்கள் முதல் சேவைகள் வரை அனைத்து பிரிவிலும் சிங்கப்பூரில் விலை உயர்ந்ததை தொடர்ந்து அந்த நகரம் அதிக செலவுமிக்க நகரமாக மாறியிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அரசு விடுத்திருக்கின்ற கடும் கட்டுப்பாடுகள் காரணமாக உலகிலேயே போக்குவரத்து செலவு சிங்கப்பூரில் தான் மிக அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போன்று மதுபானங்கள், துணிகள், மளிகை பொருட்களினுடைய விலையும் மற்ற நகரங்களோடு ஒப்பிடும் போது சிங்கப்பூரில் மிக அதிகம் என்றும் சொல்லப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தினுடைய நாட்டின் ஜூரிச் நகரில் மளிகை பொருட்கள், வீட்டு கட்டுமான பொருட்களின் விலை உச்சத்தை அடைந்திருக்கின்றன. ஏனைய நகரங்களோடு ஒப்பிடும் போது ஆசிய நகரங்களில் விலைவாசி உயர்வு கட்டுப்பாட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.